ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அதிகமாக தான் ஹேர் ஃபால் இருக்குது. ஸோ அந்த ஹேர் ஃபாலை எப்படி கம்மி பண்ணுறது அண்ட் அது மட்டும் இல்லாமல் எலிவால் மாதிரி இருக்கிற முடி எப்படி திக்காகவும் நல்லா பிளாக்காகவும் மாற்றுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. ஸோ இந்த ஹேர் பேக்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் அதுக்கு வந்து வெந்தயம் தான் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து நேச்சுரலாகவே ஒரு கண்டிஷ்னர். ஸோ இதை வந்து நல்லா நான் ஓவர் நைட் ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியே நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த தண்ணியிலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளவளப்பு தன்மை இருக்கும். இது ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னருங்கிறதுனால நம்மளோட ஹேரை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட முடி வந்து வேரில் இருந்தே கொட்டாமல் இருக்கிறதுக்கு அண்டு ரொம்ப உடஞ்சி டேமேஜ் ஆகி இருக்கிற ஹேரையுமே சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகிறது வந்து இப்போ ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அந்த ட்ரைனஸை போக்கி கொடுக்குறதுக்கு இந்த வெந்தயம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட நான் வந்து நெக்ஸ்ட்டு என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வாழைப்பழம். ஸோ இந்த வாழைப்பழத்தில் வந்து நிறையவே நியூட்ரிஷன்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்குது. அண்டு இது வந்து நம்மளோட ஹேரை வந்து சாஃப்டாகவும் அண்ட் திக்காகவும் மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ ட்ரையாக இருக்கிற ஹேராக இருந்தாலுமே அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக்கி, இப்போ டேமேஜ் ஹேர்லாம் பாதியிலே பிரேக் ஆகி இந்த மாதிரி இருக்கிற அந்த ஹேரையுமே சரி பண்ணி உடஞ்சி விழுகாமல் ஸ்ட்ராங்காக்கி நல்லா ஷைன் ஆக்குறதுக்கு இந்த ஒரு வாழைப்பழம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஹேர் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை வாழைப்பழம் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 3 விதமான லீஃப் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கறி லீஃப் எடுத்திருக்கேன். கறி லீஃப் வந்து நம்மளோட முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்குறதுக்கு, உங்களுக்கு வந்து செம்பட்டையாக இருக்குது முடி அல்லது கிரே ஹேர் வருது, ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போலாம் வந்து ரொம்ப டென்ஷனு அண்ட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால கிரே ஹேர் எல்லாருக்குமே வருது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த கறி லீவ்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமனோட லீஃப் எடுத்திருக்கேன். ஸோ லெமனோட லீஃப் கிடைக்கலனா பிரச்சனை இல்லை, ஒரு ஹாஃப் லெமனை நீங்கள் வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அதுவே எனாஃபாக இருக்கும். ஸோ இதுவுமே டேண்ட்ரஃப், இச்சிங்னஸ் என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கோவா லீஃப், அதாவது கொய்யா இலை தான் எடுத்திருக்கேன். கொய்யா இலையிலுமே ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது நம்ம ஹேரை ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் வளர்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிற ஹேர் பேக் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை டேமேஜ்லேருந்து சரி பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் ஆகாமல் ரூட்டில் இருந்தே நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக வளர்கிறதுக்கு அண்டு அது மட்டும் இல்லாமல் நல்லாவே ட்ரையாக இருக்கிற ஹேரையும் சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாற்றுறதுக்குமான இன்க்ரீடியன்ட் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஓவராலாக இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரே மாதிரியான இன்க்ரீடியன்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். அதனால தான் நான் அல்டர்னேட்டிவாக ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரியான இன்க்ரீடியன்ட் கொடுக்குறேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்லேருந்து கிடைக்கிற ஸ்ட்ரென்த்து வந்து நம்ம ஹேருக்கு வந்து சேரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்லா வாட்டர் குடிங்க, டென்ஷன் ஃப்ரீயாக இருங்க, இன்டேக்கும் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது ப்ரோட்டீன், அந்த பயறு வகைகள், அப்புறம் பாதாம், இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுல்லான சாப்பாடு, கீரைகள் இதெல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சிம்பிளாக நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துக்கிற வேண்டிய ஒரு விஷயந்தான் கட்டாயம். ஸோ இதை பண்ணாலே போதும். அண்ட் நைட்டு வந்து நல்லா தூங்கணும். ஸோ 8 மணி நேரம் தூக்கங்கிறது கண்டிப்பாக வேணும். ஒரு 10 மணி, 9:30 10 மிஞ்சி போனால் 10க்குள்ளே தூங்க ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக எல்லோரும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் நல்லா ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ரொட்டீனை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு இதுவே ஒரு நல்ல மசாஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓவர் நைட் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் இந்த மாதிரி ஹேர் பேக் போட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே நிறைய ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது அப்படிங்கிறதுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதிலிருந்துமே நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ எல்லாருக்குமே ட்ரை பண்ணலாம். இது வந்து சின்ன குழந்தைங்க, ஜென்ஸுக்கு ஹேர் ஃபால் பிரச்சனை இருக்குது, அண்டு ரொம்ப இந்த வழுக்க பேல்னஸ் போகிற அளவுக்கு இருக்குது ஜென்ஸுக்கு அப்படின்னாலுமே நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இது நம்மளோட ஹேர் ப்ராசஸ்ங்கிறது வந்து டக்குன்னு நடக்கக்கூடிய ப்ராசஸ் இல்லை, லாங் ப்ராசஸ் தான். நம்ம ஹேர் ஆயில் வாங்குகிற கஸ்டமராக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே சொல்கிறேன் நான், நம்மளுக்கு வந்து வாங்கி ஒரு 2 நாள்லேயே நம்மளுக்கு எதுவுமே ரிசல்ட் தெரிஞ்சிடாது. ஸோ அதே மாதிரி தான் ஹேர் பேக்குமே. ஹேர் பேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்ட உடனே நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக உயிரோட்டமாக இருக்கிறத ஃபீல் பண்ணுவோம். அப்படி இருக்கிற அந்த ஹேரை நம்ம ரெகுலராக இந்த மாதிரி hair packs and hair oil இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் விசிபிளாக தெரியும். அண்டு நீங்கள் வந்து அதை ரொட்டீனாக ஃபாலோ பண்ணும்போது முடிங்கிறத வந்து நம்ம பராமரித்து ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் அது வந்து நல்லா வளரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்டு என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன கொஸ்டினாக இருந்தாலுமே அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.